நீங்கள் எந்த சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட சிம்மில் இன்டர்நெட் ஸ்பீடை நீங்கள் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜியோ மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு நெட்வொர்க் வச்சுருந்தாலும் சரி, லைக் ஏர்டெல், ஜியோ, BSNL, VI எதை வச்சுருந்தாலும் சரி, இந்த ஒரு ஏபிஎன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் then first பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மொபைல் செட்டிங்ஸ் வச்சிருந்தாலும் சரி, இந்த செட்டிங்ஸ் காமனாக இருக்கும். அதை அப்படியே உங்கள் மொபைலில் நீங்கள் வந்து டைப் பண்ணி அந்த ஆக்சஸ் பாயிண்ட், அதாவது ஏபிஎன் அப்படிங்கிறத நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட மொபைல் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு SIM card and mobile network அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜியோ சிம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை எந்த சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த சிம்மை ஃபஸ்ட் லாட்டில், அதாவது ஃபஸ்ட்டு சிம்மை யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெட்டராக இருக்கும். இப்போ நான் ஜியோ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதா நம்ம ஜியோ சிம்மை கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே நமக்கு ஆக்சஸ் பாயிண்ட் நேம் அப்படின்னு இருக்கும், இதுதான் ஏபிஎன்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்சஸ் பாயிண்ட் நேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே உங்ககிட்ட ஒரு சில ஏபிஎன்ஸ் அவைலபிளாக இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம புதுசாக New APN create பண்ணிக்கலாம். அங்கே ப்ளஸ் ஐக்கன் போட்டிருக்கிற New APN அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பட் ஒரு சில மொபைலில் பார்த்தீங்கன்னா டாப் ரைட் கார்னரில் இருக்கும், அது மொபைலை பொறுத்து வேரி ஆகும். உங்கள் மொபைல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ளஸ் ஐக்கன் போட்டிருக்கிற New APN அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு எடிட் ஆக்சஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ நேம், ஏபிஎன், ப்ராக்ஸி எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு, ஒரு பேப்பர் நோட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் உங்கள் மொபைல் நீங்கள் வந்து செட்டப் பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இல்லை இன்னொரு மொபைல் வச்சிருந்தாலும் அதை பார்த்து அந்த மொபைல் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இது ஜியோ, ஏர்டெல், விஐ யூஸ் பண்ணிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஓப்பன் ஆகிருக்கும். ஃபர்ஸ்ட் நமக்கு நேம் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா ஜியோ 5G public அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் ஏர்டெல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஏர்டெல் 5G public அப்படிங்கிறதையும், விஐ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா விஐ 5G public அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then பிஎஸ்என்எலுக்கு பார்த்தீங்கன்னா சேம் அதே போல் நீங்கள் டைப் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இல்லை ஜியோ அப்படிங்கிறதுல ஜே கேப்ஸாக இருக்கணும், 5Gயில் ஜி அப்படிங்கிற கேப்ஸாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் ஏர்டெல் யூஸ் பண்ணிங்கன்னா ஏர்டெல் அப்படின்னு டைப் பண்ணிட்டு அந்த ஏ அப்படிங்கிற லெட்டர் கேப்ஸாக இருக்கணும். அப்புறம் 5Gயில் ஜி அப்படிங்கிற லெட்டர் கேப்ஸாக இருக்கணும். எகைன் பார்த்தீங்கன்னா ஜியோ ஏபிஎன் இருக்கும். இந்த ஏபிஎன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஜியோ 5Gன்னு இருக்கும். இதுவே நீங்கள் ஏர்டெல் யூஸ் பண்ணிட்டீங்க, ஏர்டெல் 5G இல்லை வினா விஐ 5G அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா proxy not set, port also not set, user name அப்படிங்கிற இடத்துல யூசர் நேமில் வந்து ஜியோ அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். இதுவே நீங்கள் ஏர்டெல் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஏர்டெல்லும் இல்லை எந்த சிம்மோ அந்த சிம் நேமை டைப் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அடுத்தான் பாஸ்வேர்டு இருக்குது. பாஸ்வேர்டு not set தான். நாட் செட்னா நீங்கள் எதுவுமே டச் பண்ண தேவையில்ல, டிஃபால்ட்டாக இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த சர்வர் அப்படின்னு இருக்கும், அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே www.jio.com அப்படின்னு நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன சிம்மோ அந்த சிம் நேமை டைப் பண்ணிக்கோங்க. ஜியோக்கு பதிலாக டைப் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துக்கலாம். அடுத்த MMSC not set, MMSC proxy not set and MMS port also not set. MCC MNC பார்த்தீங்கன்னா இது ஏரியா கோடு. எனக்கு வேறு மாதிரி நம்பர் இருக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி நம்பர் இருக்கும். உங்கள் மொபைல் என்ன நம்பர் இருக்கோ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அத்தன்டிகேஷன் டைப் இருக்கும், அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பிஏபி ஆர் சிஹெச்ஏபின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா ஏபிஎன் டைப் எதுவுமே நீங்கள் வந்து டைப் பண்ணாதீங்க, அது ஃப்ரீயாக not set இருக்குன்னு அப்படியே எடுத்துக்கிட்டோம். அடுத்த பார்த்தீங்கன்னா ஏபிஎன் ப்ரோட்டோக்கால் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு IPv4/IPv6 இருக்கும். அடுத்த ஏபிஎன் ரோமிங் ப்ரோட்டோக்கால் அப்படின்னு இருக்கும், அந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு IPv4/IPv6 இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த பிஏரியா தான். இந்த பிஏரியா ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சிலருக்கு LTE மட்டும் இருக்கும், LTE மட்டும் தான், அது மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்ஸ்பெசிஃபைடை வந்து ஃபஸ்ட்டு அன்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் LTE HSPA and HSPA ஓகேங்களா. ஸோ இந்த மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா UMTS and EDG and GPRS. So இந்த மூணு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 6 ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத. டைப் பண்ணிட்ட அப்புறம் சரி கிளிக் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அப்புறம் இங்கே நம்ம இப்போ கரெக்டாக டைப் மட்டும் தான் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம இன்னும் சேவ் பண்ண கிடையாது. இங்கே மோர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இங்கே ஒரு சில மொபைலில் பார்த்தீங்கன்னா சேவ் ஆப்ஷன் வந்து டாப் ரைட் கார்னரில் இருக்கும். மொபைலை பொறுத்து வேரி ஆகும். இப்போ நம்ம சேவ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம க்ரியேட் பண்ண APN வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஜியோ 5G public அப்படிங்கிறத நான் க்ரியேட் பண்ண APN. நீங்கள் என்ன சிம்முக்கு APN create பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த இடத்துல நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக் மார்க் காட்டும் ப்ளூ கலரில். இப்போ உங்களுடைய சிம்மை சாரி உங்களோட மொபைல் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டேட்டா அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பீடாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அண்ட் then உங்களுக்கு வேறு என்ன மாதிரி APN வேணும் அப்படிங்கிறது.